om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது என்னுடைய வேலை தொட்டதின் பலனாக உன்னுடைய எல்லா வேலைகளும் வெற்றிகரமாக நடந்து முடிய போகுது. நீ காத்திருந்த அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க இந்த murugan வந்துவிட்டேன் என் செல்வமே. நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து உன் துயரத்தை போக்கி உன் வாழ்க்கையில உயர்வை தரப்போகிறேன். இனி உன் எண்ணம் போல உன் வாழ்க்கையை வண்ணமயமாக மாறப்போகுது. இருளில் இருந்து வெளிவந்து நீ மகிழ்ச்சியாக மன நிறைவோடு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ தயாராய்க்கோ என் செல்வமே. வாழ்க்கையில எப்போதும் எல்லாருக்கும் கவலைகளும் பிரச்சனைகளும் இருக்கதான் செய்யும். ஆனா அதை நினைச்சு நீ மூழ்கி போயிடக்கூடாது. தோல்வி வந்தா அதை நினைச்சு துவண்டு போகக்கூடாது. உனக்கென ஒரு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கோ. நீ செய்யற எல்லா விஷயங்களுக்கும் உனக்கான வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக நானும் இந்த வேலும் காத்துக்கிட்டு இருக்கோம். நீண்ட நாளா நீ காத்திருந்து ஆசைப்பட்டு கேட்ட விஷயத்தை தான் இப்போது உன் கைகளை ஒப்படைக்க போறேன். நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை என் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நான் கொண்டு வந்துட்டேன் என் செல்வமே. இனி எந்த பயமும் உனக்கு அவசியமில்லை. எல்லாவற்றையும் தாண்டி வெற்றி பெறுவதற்கு நீ தயாரா இருந்துக்கோ. நீ நீண்ட நாளாக என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம் எந்த தடையும் தடங்களும் இல்லாம நல்லபடியாக உன் கைகள்ல ஒப்படைக்க போறேன். உனக்கு பிடிச்சதே உன் வாழ்வில் நடக்கும்படி நான் செய்ய போறேன். உன் பிரச்சனைகளுக்கு விடிவு காலமே இல்லாம போய்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில இப்போது எல்லா மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது என் செல்வமே. நீ செஞ்ச தானமும் தர்மமும் பாவமும் புண்ணியமும் மதிப்பும் மரியாதையும் நீ கொடுத்த துரோகமும் சூழ்ச்சியும் ஏமாற்றும் வேலைகளும் நீ எதை செஞ்சிருந்தாலும் எதை கொடுத்திருந்தாலும் அதுதான் இப்போது உன் வாழ்க்கையில பல மடங்காக உன்னை வந்து சேரப்போகுதுன்றத நீ புரிஞ்சுக்கிட்டு அதை எதிர்கொள்ள தயாராகு. அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் வேணும்னா உன் வாழ்க்கையில நீ அறிஞ்சும் அறியாமலும் பல தவறுகள் செய்திருக்கலாம். ஆனா இப்போது இந்த நிமிஷத்துல இருந்து இனி தெரியாம கூட யாருக்கும் எந்த வகையிலும் கெடுதல் நினைக்க மாட்டேன்னு ஒரு நல்ல முடிவெடுத்துட்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ ஆரம்பி. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கு எந்த கஷ்டமும் இல்லாம நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நிச்சயமாக நீதான் இந்த உலக வாழ்க்கையில ஜெயிக்க போற. அது தெரியாம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கொடுக்க போறேன். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே.
நீ எதிர்பார்த்த வாசல்களை மனிதர்கள் அடைக்கும் போது எதிர்பார்க்காத வாசல்களை murugan திறந்து வைப்பார்னு நம்பு. இதோ உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றி கதவுகளை திறந்து வச்சு உனக்கான அற்புதங்களையும் நானே நடத்தி முடிப்பேன். உனக்கு என்ன வேணும்னு நீ என்கிட்ட கேட்டாலும் அதை நிச்சயமாக உன் கைகளில் நானே கொடுப்பேன் என் செல்வமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை நல்லா இருக்கும் போதே எல்லா முடிவுகளையும் எல்லா முயற்சிகளையும் சிறப்பா எடுத்துடணும். அப்புறம் கஷ்டப்படும் போது ரொம்ப கவலையில இருக்கும்போது தைரியமா முடிவெடுக்கிற. ஆனா நல்லா போகும்போது எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் பயந்துகிட்டே இருக்க. இத முதல்ல நீ மாத்திக்கோ. உனக்கு இருக்கும் சோதனைகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நானே உனக்கு காட்ட போறேன். உன் குடும்பத்தை பத்தி நீ எந்த விதத்திலும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பானதாக இருக்க போகுது. நானே உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்விலும் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவேன். உன்னை தொடர்ந்து அவமானப்படுத்துபவர்களை விட்டு நீ ஏன் விலக மறுக்கிறாய்? அன்பு, பாசம், குடும்ப கௌரவம்னு நீ விட்டு கொடுத்து வாழ்ந்ததெல்லாம் போதும். இனி யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் தப்பா பேசினாலும் தவறா நடத்தினாலும் யோசிக்காம அவங்கள விட்டு விலகி போக தயாராகு. நீயும் உன்னுடைய தலைமுறையும் உன்னுடைய குடும்பமும் எல்லாரும் உயர்வான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன்னதமாய் வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் வந்து உனக்கான சங்கடங்களை போக்கி சந்தோஷத்தை தர வேண்டிய பொறுப்புல இருக்கேன். கண்டிப்பா நீ மகிழ்ச்சி கொள்ளும் விதமாக உனக்கான அனைத்தையும் நல்ல விதமாக நான் நடத்தி முடிப்பேன். நான் இருக்கிற இடத்துல சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் வந்து சேரும். அதே போல இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டமும் காணாமல் போய்விடும் என் செல்வமே. விதியும் சதியும் வீழ்த்த நினைத்தாலும் உன் அப்பன் murugan நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி செய்ய போறேன். உன் வாழ்க்கையில நீ முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துடுச்சு. நம்பிக்கையோடு நான் சொல்றதை கேளு. உன் சிக்கலான காலம் அனைத்தையும் முடிச்சு வச்சு நீ எதிர்பாராத வாழ்க்கையை உன் கைகளை ஒப்படைக்கிறேன். நீ வேணும்னு நினைச்சிட்டா உனக்கான விஷயங்களை அடையும் வரைக்கும் போராடு. நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து நீ வெற்றி பெறும்படியும் வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. தோல்வியை நினைச்சு ஒருபோதும் கவலைப்படாத. இதுவரைக்கும் நீ பார்த்த தோல்விகளை எல்லாம் தாண்டி மாபெரும் வெற்றிகளை நீ பெறப்போகிறாய். ஒரு நல்லவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா அவங்கள நான் நெருங்கி வர்றேன்னு தான் அர்த்தம். அப்படிதான் நல்ல பிள்ளையாகிய உன் வாழ்க்கையில இப்போ நீ கஷ்டப்படுறதுனால நான் உன்னை நெருங்கி வந்து உன் வாழ்க்கையை செல்வ செழிப்பா மாத்தி கொடுக்க போறேன். நீ பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படக்கூடிய பேராசை பிள்ளை கிடையாது.
எல்லாத்தையும் நியாயமா எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதியா வாழணும்னு நினைக்கிற உனக்கு எல்லா வகையிலும் உன் அப்பன் murugan நல்லதை நடத்தி தருவேன். நீ ஆசைப்படுறது கிடைக்குமோ கிடைக்காதோன்ற குழப்பம் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. நீ வேண்டி கேட்ட வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். எதிர்காலத்தை நினைச்சு நீ கலங்கும் போதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை வழிநடத்திய உன் அப்பன் murugan இனிமேலும் கண்டிப்பாக உன்னை வெற்றிகரமாக வாழ வைப்பேன். நீ செஞ்ச தானமும் தர்மமும் பாவமும் புண்ணியமும் அதற்குரிய பலனை தரும்னு சொன்னது போலதான் உன்னுடைய பக்தியும் பிரார்த்தனையும் உனக்கான வேண்டுதல்களை நிறைவேற்றி தரப்போகுது. இத்தனை நாளா உனக்கு தாமதமான விஷயமும் தள்ளி போன விஷயமும் இப்போ நிறைவான மன நிம்மதியை தரப்போற விஷயமாக மாறப்போகுது என் செல்வமே. இந்த murugan உன்னை சோதிப்பனை தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனிமே நீ சந்தோஷமா வாழப்போற. உன்னுடைய பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் உன்னை விட்டு விலகி ஓட போகுது. நீ விரும்பிய வாழ்க்கைய உன் கைகள்ல நான் கொடுக்க போறேன் என் செல்வமே. நான் உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்யும் ஒவ்வொரு நிமிஷமும் நீ வாழ்க்கையில மென்மேலும் உயர்ந்து வாழப் போகிறாய். உன்னுடைய லட்சியங்களை எல்லாம் நீ நிறைவேற்றிக் கொள்வதற்கு உனக்கு உறுதுணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். நீ எப்போதும் ஜொலிச்சு பிரகாசமாக வாழப் போற. உன் வளர்ச்சியை பிடிக்காத மனிதர்கள் நீ வாழ்றதையும் ஜெயிக்கிறதையும் பார்த்து நொந்து போக போறாங்க என் செல்வமே. நீ எதை பெற்றாலும் எதை இழந்தாலும் எப்போதும் நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நீ உன் மனசுல நம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான வெற்றிகள் உன் வாழ்வில் வந்து சேரும். நீ செய்யற ஒவ்வொரு விஷயமும் திரும்ப உனக்கே வந்து சேரும்ன்றது ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் நன்மையை நல்ல காரியங்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. உன் ஏக்கம் முழுவதையும் தீர்த்து வச்சு உன் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன்னை வெறுப்பவர்களை நீ மனசளவுடன் யோசிக்காத. உன்னை விரும்புபவர்களை நிச்சயமாக விட்டுவிடாதே என் செல்வமே. உன் மனசுக்கு பிடிச்சவங்களை உன்னை நோக்கி கூட்டிட்டு வந்து உனக்கு பிடிக்காதவங்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. எல்லா நாளும் உனக்கு துணையாய் நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கைய நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ தயாராகு. வெறுப்பும் துக்கமும் வலியும் பயமும் வருத்தமும் அனைத்தையும் கடந்து நீ வாழ்க்கைய அழகா வாழணும். உனக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு சவாலிலும் நான் உனக்கு ஒரு வாய்ப்பையும் கொடுத்து வச்சிருக்கேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. வாழ்க்கைனா எப்போதும் எல்லாரும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. நினைச்சது எல்லாமே உடனே நல்லபடியாகவும் நடந்திராது என் செல்வமே. தோல்வியை தாண்டி இப்போது நீ ஜெயிக்க போற.
உன் முயற்சிக்கான பலனும் நிச்சயமாக கிடைக்கதான் போகுது. இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வைக்காத அளவுக்கு உனக்கு சரியான வழியை காட்டி உனக்கு துணிவையும் தைரியத்தையும் நான் கொடுக்க போறேன். தேவையில்லாம உன் மனசுல நீ ஒருபோதும் பயப்படாதே. ஏன்னா பயம் வந்துச்சுன்னா அது உன்னை முன்னேற விடாமல் தடுத்துருங்கிறத புரிஞ்சுக்கோ. சோம்பல் உன்னுடைய இலக்குகளை அடைய விடாமல் தடுக்கக்கூடிய இன்னொரு விஷயம். அதனால சோம்பல், பொறாமை, அகந்தை, கோபம், பயம்னு அத்தனையும் தூக்கி எறிஞ்சிட்டு நீ என்னை சரணாகதி அடைஞ்சிடு. நீ செஞ்ச எல்லா விஷயங்களுக்கும் நானே பொறுப்பேத்துக்கிறேன் என் செல்வமே. நீ எந்த விஷயத்த செஞ்சாலும் முருகான்னு என் பேரை சொல்லிட்டு செஞ்சீனா அது கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றியையே கொடுக்கும். நீ எந்த பிழையை செய்தாலும் அது மன்னிச்சு மறக்கக்கூடிய அப்பனாகத்தான் இந்த murugan நான் இருக்கேன். அதே போல நீ செய்த தவறை உணர்ந்து விட்டாயே ஆனால் அதற்குரிய நற்பலனையும் நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். வழி தெரியாத பாதையில மனசுல பல வழியோட நடந்துகிட்டு இருக்க உன்னை காப்பாத்தி உன் வழித்துணையாக பயணத்துணையாக நானே வரப்போறேன். நீ எதுக்காகவும் வருந்தாதே என் செல்வமே. உன் கண்ணுக்கு நல்லவங்களா தெரிகிற எல்லாரும் நிஜமாவே நல்லவங்களா நடிக்கிறாங்களான்றத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நம்பிக்கை வையி. அதே போல உன்னை கெட்டவன்னு சொல்ற எல்லாரையும் நீ ஏத்துக்கணும், அவங்க வார்த்தையை மதிக்கணும்ன்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. எப்போதும் உன்னுடைய பயம்தான் உன்னுடைய எதிரிக்கு தைரியத்தை கொடுக்கும். அதனால நீ எப்போதும் பயப்படாத. எதிரி உன்னால பயம்ன்ற வார்த்தையை கூட நீ யோசிக்காதே. எப்பவுமே அமைதியாயிரு. நீ அமைதியாக இருக்கும்போது, தைரியமாக இருக்கும்போது அதுவே உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றிகளை கொடுத்து விடுவேன் செல்வமே. தெளிவா இருக்கிற உன் மனசு கலங்கும்படி இந்த murugan ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். கலங்கிய உன் மனதை தெளிவுபடுத்த வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில இப்போதே உனக்கு இருக்கும் துன்பங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உனக்கான இன்பங்களை விலைமதிப்பற்ற பொக்கிஷமாக உன் கைகள்ல ஒப்படைக்க போறேன். பேசுறவங்க ஆயிரம் பேசலாம், ஆனா நீதானே உன் வாழ்க்கை எப்படி அமைக்கணும், எப்படி வாழணும், என்ன செய்யணும்னு யோசிக்கணும். யார் உனக்கு எதிராக என்ன சொன்னாலும் பேசினாலும் எதையும் காதுல வாங்கிக்காத. நீ செய்யற வேலைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு எல்லாரும் அறிவுரை சொல்லுவாங்க. ஆனா அவங்க முதல்ல அப்படி இருக்கிறாங்களான்றது அவங்க வாழ்க்கையில போய் பார்த்தாதானே தெரியும். நீ எப்போதும் அடுத்தவங்க அறிவுரைகளுக்கு மரியாதை கொடு. ஆனா அது அப்படியே வாழ்வது உன் வாழ்க்கையில சாத்தியமானு யோசிச்சுக்கிட்டு செய்ய பழகு. உன்கிட்ட என்ன இருக்கு, எது இல்லைன்னு யோசி. என்கிட்ட வெறும் பிரச்சனை மட்டும்தான் இருக்குன்னு என்கிட்டயே சொல்லாதே. பிரச்சனையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு சந்தோஷமாக வாழ தயாராய்க்கோ என் செல்வமே.
உன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் பொய்யா இருக்கும்போது நீ மட்டும் உண்மையா இருக்கிறதே ஒரு தனியான நல்ல விஷயம்தான். கண்டிப்பா நான் உனக்கான விஷயங்களை உன் வாழ்வில் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன் என் செல்வ.